நேற்றிருந்து கோலிவுட்டில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பரபரப்பு செய்தியாக போய்கிட்டு இருக்கிறது என்னென்னா, sundar c வந்து கமல்ஹாசனுடைய ப்ரொடக்ஷனான ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலில் ரஜினி வச்சு பண்ணக்கூடிய படத்துலேருந்து விலகிறதா அறிவித்த அந்த அறிவிப்பு தான். ஒரு பக்கம் பீகார் எலெக்ஷன் என்ன என்ன அரசியல் கட்சிகள் ஓடிக்கிட்டு இருந்தாலையோ அதெல்லாம் நாங்கள் எத்தனை பேரையாக பார்க்குறது, ரஜினி மேட்டர் என்னாச்சு அதை சொல்லியா அப்படின்னு ஒரு பக்கம் கூப்பிட்டுருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு, ஏன் sundar c போயிட்டார், ஏன் sundar c போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் sundar cயே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதில் வந்து பல்வேறு வதந்திகள். ஒரு பக்கம் என்னென்னா, குஷ்பு சொல்லி தான் வந்து sundar c வந்து இது பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு வதந்தி. இன்னொரு பக்கம் sundar cக்கு வந்து கமல் வந்து ஒரு ஃப்ளாப் படம் கொடுத்துருக்காரு, ஒருவேளை ரஜினிக்கு வந்து அருணாச்சலம் கொடுத்ததுனால வந்து அவங்க ரெண்டு பேரோட கிளாஸ்னால போயிட்டாரு. இப்படி பல்வேறு வதந்திகள் உள்ள ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. எது ஓடணும்னா என்ன இருந்தாலும் அவங்களா அஃபீஷியலாக சொல்கிற வரைக்கும் அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம சொல்ல வர விஷயமும் ஒரு அசம்சன் தான், இது உண்மை அப்படிங்கிறது கிடையாது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கிடைக்க போகிற சொல்லக்கூடிய சில பல உண்மைகள். ரஜினி சாரும் கமல் சாரும் ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதை விட ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எவனுக்கு கிடைக்கும்? ஏற்கனவே வந்து ரஜினி சார் வந்து இப்போது கமல் சார் ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் வச்சு இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. லோகேஷோடைய கூலி படம் பெருசாக போகல அப்படின்றதுக்கப்புறம் ரஜினிக்கும் லோகேஷ்க்கும் ஒரு டேர்ம்ஸ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சில் அடிபட்டுச்சு. அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சு வச்சு இப்போ லோகேஷ் கனகராஜ் ஒரு நடிகராக மாறிட்டார். ஆனால் ஆன் the contrary இந்த பக்கம் கமல் சாரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விக்ரம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த மணிவண்ணனை பார்த்து கவுண்டமணி சார் ஒரு படத்தில் சொல்லுவார், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்கு, அதை தயவுசெய்து இது பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி கமல் சாருக்கு பல ஃப்ளாப்புக்கு அப்புறம் ஃபைனலாக வந்து விக்ரம் அப்படிங்கிற ஒரு இமாலய வெற்றி கிடச்சிருக்கு. அதனாலேயே லோகேஷ் மேலே ஒரு தனி பற்றும் பாசமும் அவர் வச்சுருந்தார். இப்போது என்ன இருந்தாலும் ரெண்டு பேருக்குன்னு வரும்போது ஒருத்தருக்கு ஃப்ளாப் படம் கொடுத்தவர் ஒருத்தருக்கு ஹிட்டு படம் கொடுத்தவரும் போது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வரத்தானே செய்யும். யோ அவர் ஏன் டேஸ்ட்டுக்கு வரலையா, இவருக்கு ஏன் டேஸ்ட்டுக்கு வரலையா அப்படிங்கிற ஒரு விஷயம். இது நம்ம இதுக்கு முன்னாடி சில வீடியோக்களையும் பேசியிருந்தோம், இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு சின்ன கிளாஸ் வரும்போது தான் சரி இப்போ sundar cயை வச்சு பண்ணலாம், ஏன்னா வெறும் ரத்தம் தெறிக்கும் காட்சிகளும் வன்முறை காட்சிகளுமே இந்த இரண்டு மிகப்பெரிய நடிகர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒரு லைட் ஹார்ட்டடாக மக்களுக்கு பிடித்த மாதிரி எல்லாருக்கும் ஜாலியாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்றதா சரி அப்போ sundar cயை கூப்பிடுவோம். ஏன்னா அவர் மட்டும்தான் இன்னமும் அரண்மனை, எனக்கு தெரிஞ்சு அரண்மனை 50 வரைக்கும் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். சீரியல் மாதிரி ஒரு பாட்டுக்கு ஒன்று போய்கிட்டே இருக்குது, அவர் பாட்டுக்கு ஒரு படம் எடுத்துக்கிட்டே இருக்காரு. வருஷத்துக்கு எப்படியாவது sundar c படம் ஒரு படம் வந்துடுது, அது ஒரு கலெக்ஷன் எடுத்துருது, கஷ்டமே இல்லை, எப்படியாவது ஒரு கலெக்ஷன் வந்துடுது. ஏய் sundar c படம்ப்பா, இந்த இப்போ கூட ரீசெண்டாக கேங்கர்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, sundar c படம் சிரிச்சுட்டு நம்ம பாட்டு போப்பா, பெருசாலாம் யோசிக்க வேணாம்ப்பா, அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்போது sundar c படம் அப்படின்னும் போது ஒரு காமன் ட்ராக் ஒன்று உள்ளே வரப்போகுது. இப்போ காமன் ட்ராக்கில் பிரச்சனை என்ன அப்படின்னா பிஸ்னஸ் வேல்யூஸ், அந்த இடத்துல தான் அடி வாங்குது படம். பிஸ்னஸ் வேல்யூஸில் ஏன் அடி வாங்குது அப்படின்னா, கமல் சாருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும், ரஜினி சாருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட் லெவல் எப்படிங்கிறது நம்ம சேலரியை வச்சு பேசுகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கமல் சாருக்கு வந்து ஒரு 100 கோடி வச்சுக்குவோம், இல்லை ஒரு 110 கோடி வச்சுக்குவோம். ரஜினி சாருக்கு வந்து ஒரு 150 crore அப்படின்னு வச்சுக்குவோம்.
நியர்பை அவங்க சேலரிக்கே டிபெண்ட் பண்ணி நடிக்கக்கூடிய நடிகர்கள் கிடையாது. இப்போ கமல் சார்லாம் என்னென்னா அவர் ஓன் ப்ரொடக்ஷன் அப்படின்னும் போது அவங்க இதுலேருந்து ஒரு படம் வருது அப்படின்னா அது தரமான படைப்பாக இருக்கணும், வெறும் வணிக ரீதியான சினிமாவாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் அன்றைய காலகட்டத்திலேயே அவர் எடுக்கிற காமெடி படத்துலேயே பார்த்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜனில் எதுக்கு 4 கெட்டப்பில் ஒரு காமெடி படத்துக்கு பண்ணணும், அவர் அதுக்கு மெனக்கெட்டு அதை பண்ணியிருப்பார். சதிலீலாவதியில் எதுக்கு வந்து கோயம்புத்தூர் ஸ்லாங்க அவ்வளோ மெனக்கெட்டு பேசணும், அதுக்காக உட்காந்து பண்ணியிருப்பார். பேசும் படம்னு ஒரு படத்தில் எதுக்கு வந்து படத்தில் பேசாமலே அவர் நடிக்கணும்? இவ்வளவுக்கு இதெல்லாம் காமெடி படம் தான். ஆனாலும் காமெடி படம்னா இருந்தாலும் அந்த படத்துக்குன்னு ஒரு மெனக்கெடல் வேணும் அப்படின்னு நினைக்கிறார். பம்மல் கே சம்பந்தத்தில் பாருங்கள், இப்படி ஒவ்வொரு படத்துக்குமே ஒரு வித்தியாசத்தை கொடுத்து ஒரு காமெடி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மனிதர் கமல் சார். ரஜினி சார் அப்படிலாம் கிடையாதையோ, காமெடி படம்னா நம்ம பார்க்குறோம், சிரிக்கிறோம், ரசிக்கிறோம், கொண்டாடுறோம், அது எல்லாத்தையும் பார்க்குறோம், அவ்வளோதான் இப்படிங்கிற அந்த ஒரு டோன். ஸோ இப்போது இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பேன் இண்டியா லெவலில் ஃபேக்டர்ஸ் இருக்காங்க. இப்போது சுந்தர்சியோட படத்துடைய வணிக ரீதியான சினிமா தமிழ்நாட்டுக்குள்ளேயோட முடிஞ்சிடும். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ அதர் ஸ்டேட்லேயும் இவருடைய காமெடி எடுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நேட்டிவிட்டியோட சில காமெடி பண்ணக்கூடிய சுந்தர்சி அவருடைய அந்த நேட்டிவிட்டி காமெடியை தாண்டி நீங்கள் வந்து குளோபலைஸ்டாக ஒரு காமெடி பண்ண முடியுமானா அது அவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது, அது ரொம்ப கஷ்டமான விஷயம் கூட. அப்போ இந்த இடத்துல வந்து வேறு யாரை போடுறது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் வரும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஸோ ஒரு காமெடி கமர்ஷியல் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல ஒரு பெரிய சட்ட சிக்கல் வரும். வணிக ரீதியான சினிமாவில் இது ஒரு சட்ட சிக்கல் வரும். இப்போ ரஜினி சார் வச்சு கமல் சார் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு வேர்ல்டு வைடு வந்து ஒரு வேறு லெவலில் ஒன்று இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா, ஆடியன்ஸே எதிர்பார்ப்பாங்கல்ல. அப்போது சுந்தர் சீட்டிருந்து காமெடி படம்னா இந்த ரேஞ்சில் தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பண்ணும்போது அது மாறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போ அடுத்து யாரை யோசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ லோகேஷ் கனகராஜ் கிடையாது, பிரதீப் ரங்கநாதன் அவரே சொல்லிட்டாப்புல நான் அப்படிலாம் ஒன்று யோசிக்கவே இல்லைங்கன்னு. அப்போது ஓரளவுக்கு மூத்த இயக்குநர்களை பற்றி தான் எடுப்பாங்க. பட் அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் தான் வேணும் அப்படின்னா அடுத்து இருக்கிறது வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு வந்து இப்போ தான் கோட்டு முடித்தார். ஸோ வெங்கட் பிரபு ஏன் கூப்பிடலாம் அப்படின்னா வெங்கட் பிரபுவோட படங்களில் வந்து ஒரு த்ரில்லிங் எலமெண்ட்டும் இருக்கும், at the same time comedy இருக்கும். என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா பிரேம்ஜி இல்லாமல் அவர் படம் பண்ண மாட்டார், அது ஒன்று மட்டும் தான் மைனஸு. மேபி வெங்கட் பிரபுவும் உள்ள கூப்பிடலாம். அப்புறம் இன்னொரு பக்கம் சிறுத்தை சிவா, சிறுத்தை சிவா கங்குவா தான் அற்ற ஃப்ளாப்பு, அதுக்கு முன்னாடி அண்ணாத்த இதெல்லாம் வந்து ஃப்ளாப் தான், ஆனால் டிசாஸ்டர் கிடையாது. இப்படி இருக்கும்போது அவரை கூப்பிட்டோம்னா அவர் படத்தில் எமோஷனல் வேல்யூஸ் இருக்கும், ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கும். ஸோ ஃபேமிலி சென்டிமெண்ட்டு ஓவராலாக இந்தியாவில் எல்லாமே கனெக்ட் ஆகும். அப்போ அதை வச்சு ஒன்று பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இது ஓவராலாக எங்களுக்கு தெரிஞ்ச தகவலின் அடிப்படையில் குஷ்பு சொன்னதோ இல்லை இவங்க சொன்னதோ அவங்க சொன்னதோ கிடையாது. இந்த படத்தோடைய பிஸ்னஸ் வேல்யூஸும் இந்த படத்தோடைய கண்டென்ட்டு ரஜினியோடைய மார்க்கெட்டு ஒன்று இருக்குது, கமல் சாருடைய வியாபாரம்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் தாண்டி ஒரு கேமியோ ரோல் கமல் சார் பண்ணுற மாதிரி அந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கணும். அதே சமயம் அந்த கண்டென்ட்டு வேறு லெவல் ஆஃப் எலிவேஷனில் பேன் இண்டியா படமாகவும் இருக்கணும் அப்படின்னு பல கன்சிடரேஷன்ஸில் தான் இது இந்த இடத்த வந்து சுந்தர் சி நிராகரிச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு ஐயம் எங்களுக்கு தோணுது. மற்றபடி இதுக்கு பரிசீலனையில் இருக்கிறது மேபி சிறுத்தை சிவா இருக்கலாம், இல்லைன்னா வெங்கட் பிரபு இருக்கலாம். இது என்ன அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கொஞ்சம் நாளாக வந்துடும், இல்லை மேபி இன்னைக்கு கூட வரலாம். எது வந்தாலும் படத்தோடைய வணிக ரீதியான சில விஷயங்களுக்காக மட்டுமே தான் இது முடிவெடுக்கப்பட்டதாக தான் எங்களுக்கு தோணுதே தவிர வேறு எந்த ஒரு மாற்றமும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணல. உங்களுக்கு இதில் ஏதாவது மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் போடலாம். நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.